பாண்டவர்கள் காட்டில் இருந்தபோது ஒரு நாள் யுதிஷ்டிரன் தண்ணீர் தாகத்தால் சகோதரர்கள் ஒருவர் பின் ஒருவராக நீர் எடுத்து வரும்படி கூறுகிறார். குளத்தை அடைந்த அவர்கள் அந்த குளத்தின் நீரை குடிக்கப் போகும்போது அங்கே இருந்த யட்சன் எனும் கொக்கு தனது கேள்விகளுக்கு பதில் அளித்துவிட்டு நீரை குடிக்கலாம் என்றது. அந்த வார்த்தையை புறக்கணித்த நால்வரும் அந்த குளத்து நீரை பருகினார்கள். அதை குடித்ததும் உடனே இறந்து விழுந்தனர். நீண்ட நேரம் ஆகியும் சகோதரர்கள் யாரும் தண்ணீருடன் திரும்பாததால் யுதிஷ்டிரன் அந்த இடத்திற்கு சென்று தனது தம்பிகள் இறந்து கிடப்பதைக் கண்டு வேதனை கொண்டான். அப்போது யட்சன் யுதிஷ்டிரனிடம் தனது கேள்விகளுக்கு பதில் கூறிய பிறகு நீரை பருகலாம் என்றது. யுதிஷ்டிரன் கேள்விகளை கேட்கும்படி கூறவே யட்சன் கேள்விகளை கேட்கத் தொடங்கியது. யட்சன் யுதிஷ்டிரனிடம், எது சூரியனை உதிக்கச் செய்கிறது? யார் அவனுக்கு துணையாக இருக்கிறார்? எது அவனை மறையச் செய்கிறது? எதில் அவன் நிலை பெற்றிருக்கிறான் என்று கேட்டான். யுதிஷ்டிரன் கூறினான், பிரம்மமே சூரியனை உதிக்கச் செய்கிறது. தேவர்கள் அவனுக்கு துணையாக இருக்கின்றனர். தர்மமே அவனை மறையச் செய்கிறது. அவன் சத்தியத்தில் நிலைத்திருக்கிறான் என்று பதிலளித்தார். எதனால் ஒருவன் கற்றவனாகிறான்? எதனால் ஒருவன் பெரிய மகத்தான ஒன்றை அடைகிறான்? இரண்டாவது ஒன்றை ஒருவன் எவ்வாறு கொள்ளலாம்? ஒருவன் புத்தி கூர்மையை எவ்வாறு அடையலாம் என்று கேட்டது யட்சன். கல்வியாலேயே ஒருவன் கற்றவனாகிறான். தவத்துறவுகளாலேயே ஒருவன் பெரிய மகத்துவத்தை அடைகிறான். புத்தி கூர்மையாலேயே ஒருவன் இரண்டாவதாக ஒன்றை அடைகிறான். பெரியவர்களுக்கு சேவை செய்வதாலேயே ஒருவன் புத்தி கூர்மையை அடைய முடியும் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். அந்தணர்களுக்கு தெய்வீகம் எது? அவர்களுக்கான அறம் எது? மனித குணம் எது? பக்தியற்றவர்களுக்கு இருப்பது போல அவர்களுக்கு இருக்கும் பக்தியற்ற நிலை எது என்று யட்சன் கேட்டான். வேத கல்வியில் அவர்களது தெய்வீகம் அடங்கியிருக்கிறது. அவர்களது தவமே பக்திமான்களுக்கான பக்தியாக இருக்கிறது. இறப்புக்கு ஆட்படும் அவர்களது குணமே மனிதத்தன்மை. அவதூறு செய்வதே அவர்களது பக்தியற்ற நிலையாகிறது என்று யுதிஷ்டிரன் பதிலளித்தார். பொருட்கள் அனைத்தும் இருந்தும் உலகத்தால் மதிக்கப்பட்டும் அனைவராலும் விரும்பப்பட்டும் புத்திசாலியுமான எந்த மனிதன் சுவாசமுள்ளவனாக இருப்பினும் உயிரற்றவனாக இருக்கிறான் என்று யட்சன் கேட்டான். விருந்தினர், பணியாட்கள், முன்னோர்கள் மற்றும் சுயம் ஆகிய ஐந்திற்கும் எதையும் காணிக்கையாக அளிக்கவில்லை என்றால் ஒரு மனிதன் சுவாசமுள்ளவனாக இருப்பினும் உயிருள்ளவன் ஆக மாட்டான் என்று யுதிஷ்டிரன் பதிலளித்தார். பூமியை விட கனமானது எது? ஆகாயத்தை விட உயர்ந்தது எது? காற்றை விட வேகமானது எது? பொருட்களை விட எண்ணிக்கையில் அதிகமானது எது என்று யட்சன் கேட்டான். பூமியை விட கனமானவள் தாய், ஆகாயத்தை விட உயர்ந்தவர் தந்தை, காற்றை விட வேகமானது மனம், பொருட்களை விட எண்ணிக்கையில் அதிகமானது எண்ணங்கள் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். உறங்கும் போது கண்களை மூடாதது எது? பிறந்த பிறகும் நகராதது எது?
இதயம் இல்லாதது எது? தன் சொந்த உத்வேகத்தால் அதிகரிப்பது எது என்று யட்சன் கேட்டான். உறங்கும்போது மீன்கள் கண்களை மூடுவதில்லை. பிறந்தும் நகராமல் இருப்பது முட்டை. இதயமற்றும் இருப்பது கல். தனது சொந்த உத்வேகத்தால் அதிகரிப்பது நதி என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். வனவாசம் மேற்கொள்பவனுக்கு யார் நண்பன்? இல்லறத்தானுக்கு யார் நண்பன்? நோய்வாய்ப்பட்டவனுக்கு யார் நண்பன்? சாகப் போகிறவனுக்கு யார் நண்பன் என்று கேட்டான் யட்சன். வனவாசம் மேற்கொள்பவனுக்கு வழிபோக்கனே நண்பன். இல்லறத்தானுக்கு நண்பன் அவனது மனைவியே. நோய்வாய்ப்பட்டவனுக்கு நண்பன் மருத்துவன். சாக போகிறவனுக்கு நண்பன் தானம் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். அனைத்து உயிர்களுக்கும் விருந்தினன் யார்? கடமை என்பது யாது? அமிர்தம் என்பது என்ன? இந்த மொத்த அண்டத்திலும் இருப்பது என்ன என்று யட்சன் கேட்டான். அக்னியே அனைத்து உயிர்களுக்கு விருந்தினன். பசுவின் பாலே அமிர்தம். யாகமே நித்திய கடமை. இந்த அண்டம் முழுவதும் காற்றே இருக்கிறது என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். எவன் தனியாக உலவுகிறான்? பிறந்தவன் எவன் மீண்டும் பிறக்கிறான்? குளிர்ச்சிக்கான தீர்வு என்ன? பெரிய களம் எது என்று யட்சன் கேட்டான். சூரியன் தனியாக உலவுகிறான். சந்திரன் புதிதாக பிறக்கிறான். குளிருக்கான தீர்வு நெருப்பு. பூமியே பெரிய களம் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். அறத்தின் உயர்ந்த புகலிடம் எது? புகழுக்கு எது? சொர்க்கத்திற்கு எது? மகிழ்ச்சிக்கு எது என்று யட்சன் கேட்டான். தர்மம் அளிப்பதே அறத்தின் உயர்ந்த புகலிடம். புகழுக்கு கொடை, சொர்க்கத்திற்கு உண்மை, மகிழ்ச்சிக்கு நன்னடத்தை ஆகியன உயர்ந்த புகலிடங்களாக இருக்கின்றன என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். மனிதனுடைய ஆன்மா எது? தேவர்களால் மனிதனுக்கு அளிக்கப்பட்ட நண்பன் யார்? மனிதனுக்கு பிழைப்புக்கான கருவி எது? அவனுக்கு புகலிடம் எது என்று யட்சன் கேட்டான். மகனே ஒரு மனிதனுக்கு ஆன்மா, மனைவியே தேவர்களால் அவனுக்கு அளிக்கப்பட்ட நண்பர், மேகங்களே அவனது பிழைப்புக்கான கருவி, தானமே அவனது புகலிடம் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். பாராட்டத்தக்க காரியங்கள் அனைத்திலும் எது சிறந்தது? ஒருவனது உடைமைகள் அனைத்திலும் மிகவும் மதிப்பு மிக்கது எது? லாபங்கள் அனைத்திலும் எது சிறந்தது? அனைத்து வகை மகிழ்ச்சிகளிலும் எது சிறந்தது என்று யட்சன் கேட்டான். பாராட்டத்தக்க காரியங்கள் அனைத்திலும் செயல்திறனே சிறந்தது. உடைமைகள் அனைத்திலும் சிறந்தது ஞானம். லாபங்கள் அனைத்திலும் சிறந்தது உடல் நலம். அனைத்து வகை மகிழ்ச்சிகளிலும் சிறந்தது மன நிறைவு என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். உலகத்தில் உயர்ந்த அறம் எது? எப்போதும் பலனை கொடுக்கும் அறம் எது? அடக்கப்பட்டால் வருத்தத்திற்கு வழிவகுக்காதது எது? நட்பை உடைக்காதவர்கள் யார் என்று யட்சன் கேட்டான். அகிம்சையே அறத்தில் உயர்ந்தது. மூன்று வேதங்களால் விதிக்கப்பட்ட சடங்குகள் எப்போதும் பலன் கொடுக்கின்றன.
மனமானது அடக்கப்பட்டால் வருத்தத்திற்கு வழிவகுக்காது. நல்லோருடன் நட்பு எப்போதும் உடையாததாகும் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். எது துறக்கப்படுவதால் ஒருவன் மற்றவர்களால் ஏற்கப்படுகிறான்? எது துறக்கப்பட்டால் வருத்தத்திற்கு வழிவகுக்காது? எது துறக்கப்பட்டால் ஒருவன் வளமானவன் ஆகிறான்? எது துறக்கப்பட்டால் ஒருவன் மகிழ்ச்சி அடையலாம் என்று யட்சன் கேட்டது. கர்வத்தை துறப்பதால் அது ஒருவனை ஏற்புடையவனாக மாற்றுகிறது. கோபத்தை துறந்தால் அது வருத்தத்துக்கு வழிவகுக்காது. ஆசையை துறந்தால் அது ஒருவனை வளமானவனாக்குகிறது. பேராசையை துறந்தால் அது ஒருவனை மகிழ்ச்சி அடைய செய்கிறது என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். உலகத்தை மூடியிருப்பது எது? தன்னைத்தானே ஒரு பொருள் கண்டறிய முடியாததற்கு காரணமாக இருப்பது எது? நண்பர்கள் கைவிடப்படுவதற்கான காரணம் எது? சொர்க்கம் செல்வதில் ஒருவனை தோல்வியுறச் செய்வது எது என்று யட்சன் கேட்டான். உலகம் இருளால் மூடியிருக்கிறது. ஒரு பொருள் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள இருள் அனுமதிக்காது. பேராசையின் காரணமாகவே நண்பர்கள் கைவிடப்படுகிறார்கள். பற்று ஆசையால் ஒருவன் சொர்க்கம் செல்வதில் தோல்வியுறுகிறான் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். ஒருவன் எதனால் இறந்தவனாக கருதப்படலாம்? ஒரு நாடு எதனால் இறந்ததாக கருதப்படலாம்? சிராத்தம் எதனால் இறந்ததாக கருதப்படலாம்? ஒரு வேள்வி எதனால் இறந்ததாக கருதப்படலாம் என்று யட்சன் கேட்டான். செல்வமற்ற மனிதன் இறந்தவனாக கருதப்படலாம். மன்னனற்ற நாடு இறந்தவனாக கருதப்படலாம். கல்லாத புரோகிதன் துணை கொண்டு செய்யப்படும் சிராத்தம் இறந்ததாக கருதப்படலாம். அந்தணர்களுக்கு தானமில்லாத வேள்வி இறந்ததாக கருதப்படலாம் என்று யுதிஷ்டிரன் பதிலளித்தார். வழி என்பது எது? நீராக பேசப்படுவது எது? உணவு எது? நஞ்சு எது? சிராத்தத்துக்கான உகந்த நேரம் எது என்று யட்சன் கேட்டார். எது நன்மையோ அதுவே வழி. ஆகாயமே நீராக பேசப்பட்டு வருகிறது. பசுவே உணவு. பிச்சை கேட்பது விஷம். ஒரு அந்தணனே சிராத்தத்துக்கான உகந்த நேரம் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். தவத்தின் குறியீடு என சொல்லப்படுவது எது? உண்மையான அடக்கம் எது? பொறுமை எனப்படுவது எது? வெட்கம் என்பது எது என்று யட்சன் கேட்டான். தர்மத்தில் நிலைத்து நிற்பது தவத்தின் குறியீடு. மனதின் அடக்கமே அடக்கங்கள் அனைத்திலும் உண்மையானது. பகையை சகிப்பதே பொறுமை. தகாத செயல்கள் அனைத்திலும் இருந்தும் விலகுவதே வெட்கம் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். ஞானம் என்று சொல்லப்படுவது எது? அமைதி எது? கருணை எது? எளிமை எது என்று யட்சன் கேட்டான். தெய்வீகத்தை அறிவதே உண்மையான ஞானமாகும். மன அமைதியே உண்மையான அமைதி. அனைவருக்கும் மகிழ்ச்சியை விரும்புவதே கருணை. மன அமைதியே எளிமை என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். வெல்லப்பட முடியாத எதிரி எது? மனிதனின் தீராத நோய் எது? எவ்வகை மனிதன் நேர்மையானவன்? எவ்வகை மனிதன் நேர்மையற்றவன் என்று யட்சன் கேட்டான்.
கோபமே வெல்லப்பட முடியாத எதிரி, பேராசையே தீர்க்கப்பட முடியாத நோய். அனைத்துயிர்களின் மகிழ்ச்சியை விரும்புவனே நேர்மையானவன், கருணையற்றவன் நேர்மையற்றவனாவான் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். அறியாமை என்பது எது? கர்வம் என்பது எது? சோம்பல் என புரிந்து கொள்ளப்படுவது எது? துன்பம் என பேசப்படுவது எது என்று யட்சன் கேட்டான். தன் கடமைகளை அறியாததே உண்மையான அறியாமை. ஒருவன் தன்னை நடிகனாகவோ வாழ்வில் பாதிக்கப்பட்டவனாகவோ உணர்வதே கர்வமாகும். ஒருவன் தனது கடமைகளை செய்யாதிருப்பதே சோம்பலாகும். ஒருவனது அறியாமையே துக்கமாகும் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். முனிவர்களால் நிலைமாறா உறுதி எனச் சொல்லப்பட்டுள்ளது எது? பொறுமை எது? உண்மையான சுத்தம் என்பது எது? தானம் என்பது எது என்று யட்சன் கேட்டான். ஒருவன் தனது தர்மத்தில் நிலைத்து நிற்பதே நிலைமாறா உறுதியாகும். புலன்களை அடக்குவதே உண்மையான பொறுமையாகும். மனமாசடையாமல் கழுவுவதே உண்மையான சுத்தமாகும். அனைத்து உயிர்களையும் பாதுகாப்பதே தானமாகும் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். எந்த மனிதன் கற்றவனாக கருதப்பட வேண்டும்? எவன் நாத்திகன் என்று அழைக்கப்பட வேண்டும்? எவன் ஞானமற்றவன் என்று அழைக்கப்பட வேண்டும்? எது ஆசை என்று அழைக்கப்படுகிறது? ஆசையின் ஊற்று கண்கள் எவை? பொறாமை எது என்று யட்சன் கேட்டான். தன் கடமைகளை அறிந்தவன் கற்றவன் என்று அழைக்கப்பட வேண்டும். ஞானமற்றவனே நாத்திகன். அதுபோலவே நாத்திகனே ஞானமற்றவன். உடைமைகளுக்கு காரணமே ஆசை, மனதுக்கமே பொறாமை, வேறு எதுவும் இல்லை என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். அகங்காரம் எது? போலித்தனம் எது? தேவர்களின் அருள் எது? தீய குணம் எது என்று யட்சன் கேட்டான். எழுச்சியற்ற அறியாமையே அகங்காரமாகும். அஞ்ஞானமே அகங்காரம். தான் அறம் கடைபிடிப்பதாக பிறருக்கு தெரிவிப்பது போலித்தனமாகும். தானங்களின் பலனே தேவர்களின் அருளாகும். பிறரை குறித்து தவறாக பேசுவதே தீய குணமாகும் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். அறம், பொருள் மற்றும் இன்பம் ஆகியன ஒன்றுக்கொன்று எதிரானவை. இப்படி ஒன்றுக்கொன்று பகையானவை எப்படி இணைந்திருக்க முடியும் என்று யட்சன் கேட்டான். மனைவியும் அறமும் ஒருவருக்கொருவர் ஏற்புடன் செயல்படும் போது நீ சொன்ன அனைத்தும் இணைந்திருக்க முடியும் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். நரகத்தை அடையும் மனிதன் எவன் என்று யட்சன் கேட்டான். ஏழை அந்தணனுக்கு தானமளிப்பதாக உறுதியளித்து அவனை அழைத்து பிறகு கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று சொல்பவன் அழிவில்லாத நரகத்தை அடைகிறான். செல்வம் உடையவன் தானமளிக்காமலோ பேராசையின் காரணமாக தானே அனைத்தையும் அனுபவித்து மற்றவர்களுக்கு இல்லை என்று சொன்னாலோ அவனும் அழிவில்லா நரகத்தை அடைகிறான் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். எந்த பிறவியில் நடத்தை, படிப்பு, சாஸ்திர கல்வி ஆகியவற்றால் ஒரு மனிதன் அந்தணனாகிறான் என்று யட்சன் கேட்டான். வேத படிப்போ சாஸ்திர கல்வியோ பிராமண தன்மைக்கு காரணமில்லை. ஒரு மனிதனின் நடத்தையே பிராமண தன்மையாகும். ஒருவனது நடத்தை எப்போதும் நன்கு பாதுகாக்கப்பட வேண்டும். ஒருவன் தனது நடத்தையை கெடாநிலையுடையதாக பராமரித்தால் அவன் எப்போதும் கெடுநிலையை அடைவதில்லை.
அறக்கடமைகளை செய்பவனே கற்றவன். நான்கு வேதங்களையும் படித்து இழிந்த தீயவனாக இருந்தால் அவன் நடத்தை சரியில்லாதவனாக கருதப்பட வேண்டும். அக்னிஹோத்திரம் செய்து புலன்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவனே அந்தணன் என்று அழைக்கப்படுகிறான் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். இனிமையான வார்த்தைகளை பேசும் ஒருவன் அடையும் லாபம் என்ன? எப்போதும் தீர்மானத்துடன் செயல்படும் ஒருவன் அடையும் லாபம் என்ன? நிறைய நண்பர்களை உடையவன் அடையும் லாபம் என்ன? அறத்திற்கு தன்னை அர்ப்பணித்தவன் அடையும் லாபம் என்ன என்று யட்சன் கேட்டான். இனிமையாக பேசும் ஒருவன் அனைவருக்கும் அன்பாகிறான். தீர்மானத்துடன் செயல்படும் ஒருவன் தான் முயற்சிப்பதில் வெற்றி அடைகிறான். பல நண்பர்கள் உடைய ஒருவன் மகிழ்ச்சியாக வாழ்கிறான். அறத்திற்கு தன்னை அர்ப்பணித்திருப்பவன் இறந்த பின் இன்ப நிலையை அடைகிறான் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். உண்மையில் மகிழ்ச்சியானவன் எவன்? அதிசயமானது எது? பாதை எது? தினமும் நடைபெறும் செய்தி எது என்றான் யட்சன். கடனுக்கு ஆட்படாமல் வாழ்வுக்காக வெளியூர் செல்ல வேண்டிய நிர்பந்தம் இல்லாதவன், சொற்ப காய்கறிகளை தனது வீட்டில் சமைத்து உண்பவன் மகிழ்ச்சியுடையவனாவான். நாளுக்கு நாள் எண்ணிலடங்கா உயிரினங்கள் யமனின் வசிப்பிடம் செல்கின்றன. உயிரோடு இருக்கும் உயிரினங்கள் தங்களை இரவாத்தன்மை கொண்டவை என்று நினைத்துக் கொள்கின்றன. இதைவிட வேறு ஏது அதிசயமானதாக இருக்க முடியும்? வாதம் செய்வது எந்த ஒரு முடிவுக்கும் வழிவகுக்காது. வேதங்கள் ஒன்றுக்கொன்று வேறுபட்டிருக்கின்றன. ஒருவரின் கருத்து அனைவராலும் ஏற்கப்பட்டது என்று சொல்லும் அளவுக்கு ஒரு முனிவர் கூட இல்லை. தர்மம் மற்றும் கடமை சம்பந்தமான உண்மைகள் குகையில் மறைக்கப்பட்டிருக்கிறது. எனவே பெரியோர் நடந்து சென்ற பாதையே நமக்கான பாதை. அறியாமை நிறைந்த இந்த பூமி ஒரு பெரிய காடாய் ஆகும். பகல்களையும் இரவுகளையும் எரிபொருளாக கொண்டிருக்கும் சூரியனே நெருப்பு ஆகும். மாதங்களும் பருவங்களும் மரக்கரண்டிகளாகும். இதனை வைத்து காலம் அனைத்தையும் சமைத்து கொண்டிருக்கிறது. இதுவே தினமும் நடைபெறும் செய்தியாகும் என்று பதிலளித்தார் யுதிஷ்டிரன். உண்மையில் யார் மனிதன்? அனைத்து வகை செல்வங்களையும் கொண்டிருக்கும் மனிதன் யார் என்று யட்சன் கேட்டார். ஒருவனது நற்செயலின் அறிக்கை சொர்க்கத்தை அடைந்து பூமி எங்கும் பரவுகிறது. அந்த அறிக்கை நீடிக்கும் வரை அவன் மனிதன் எனப்படுகிறான். ஏற்புடையதும் ஏற்பில்லாததும் இன்பமும் துன்பமும் கடந்த காலமும் எதிர்காலமும் எந்த மனிதனால் சமமாக கருதப்படுகிறதோ அவன் அனைத்து வகை செல்வங்களையும் கொண்டவனாக சொல்லப்படுகிறான் என்று யுதிஷ்டிரன் பதிலளித்தார். யுதிஷ்டிரர் அனைத்து கேள்விகளுக்கும் திருப்திகரமாக பதிலளித்திருந்தாலும் யட்சர் யுதிஷ்டிரனின் சகோதரர்களில் ஒருவரை மட்டுமே உயிர்ப்பிக்க அனுமதித்தார். அதற்கு யுதிஷ்டிரர் தம்பி நகுலனை உயிர்ப்பிக்க விரும்புவதாக கூறினார். பலசாலியான பீமனையோ பெரும் வீரனான அர்ஜுனனையோ தேர்வு செய்யாமல் நகுலாவை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்று யட்சன் கேட்டபோது, அதற்கு யுதிஷ்டிரன் பதிலளித்தார், நான் குந்தியை எப்படி நேசிக்கிறேனோ அப்படியே எனது இன்னொரு தாயான மாத்திரியையும் நேசிக்கிறேன். நான் என் இரத்த சகோதரர்களை தேர்ந்தெடுத்தால் அது மாத்திரிக்கு அநீதியை தரும். எனவே நான் நகுலாவை தேர்வு செய்கிறேன் என்றார். யுதிஷ்டிரர் செய்யும் ஒவ்வொரு சிறிய காரியத்திலும் எவ்வாறு தர்மத்தை பின்பற்றுகிறார் என்பதை புரிந்த அந்த யட்சன் தானே தர்மதேவன் என்று தன்னை வெளிப்படுத்தினார். யுதிஷ்டிரரிடம் தர்மதேவன் கூறினார், உன்னை சோதிப்பதற்காகவே மாறுவேடத்தில் வந்தேன். உனது பதில்களில் நிறைவு கொண்டேன். உனது தம்பிகள் அனைவரும் பிழைப்பார்கள் என்று கூறி அங்கிருந்து மறைந்தார்.